ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் ஏழாம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் ஐந்து கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் இருபத்தொம்போது மூன்று அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் பதினைந்து ஐந்து அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் முப்பத்தொன்று ஐந்து அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் வரா நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று ஆயிரம் கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்து கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியா அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியா அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். யா எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
உங்களுக்கு ஒரு மகத்தான விசேஷம் என்னவென்றால், கடந்த ஏழரை ஆண்டுகளாக இருந்த ஏழரை சனி இந்த மாதம் இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பூரணமாக உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி பரிபூர்ணமாக விலகிவிடுகின்றது. இதுவே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை வருக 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 என்று நீங்கள் வரவேற்க நூறு சதவீதம் தயாராக இருக்கலாம் என்பதே மகர ராசிக்காரர்களுக்கு இனிப்பான ஆனந்தமான செய்தியாகும். அதனால் கடந்த ஏழரை ஆண்டு ஆண்டுகளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்களெல்லாம் பூர்ணமாக உங்களை விட்டு விலக இருக்கிறது. இனி உங்களுக்கு மறுபடியும் ஏழரை சனி ஆரம்பிக்க இருபத்தி ஏழரை ஆண்டுகளாகும். அந்த வகையிலே நீங்கள் அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதுவும் வருட ஆரம்பத்தில் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்ணமாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். அவர் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் அன்று அவர் ஆறுக்கே செல்வார். ஆறுக்கு சென்றாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர், மூணு கூடியவர். அவர் பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் சுப விரயங்கள் உங்கள் குடும்பத்தில் அமோகமாக காத்திருக்கிறது என்பதே அர்த்தம். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே சென்று அவருடைய பார்வையும் பத்தாம் பார்வையும் பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைக்கும். பன்னெண்டு கூடியவருடைய பார்வையும் பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதால் என்ன அர்த்தம் என்றால் வரவுகள் எக்கச்சக்கமாக வரவிருக்கிறது. அதனால் செலவுகளும் எக்கச்சக்கமாக ஆகும் என்பது தெளிவு. அதேபோல் உங்களுடைய ராகு கேது பெயர்ச்சியும் அற்புதமாக இருக்கும். அது எப்படி நீங்கள் என்று நினைக்கலாம். ராகு இரண்டிலே வருவாரே, அதனால் சனி போல் பலன்களை செய்வாரே என்று பலருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் சனி இரண்டிலே இருந்த காலத்தில் குரு பகவானுடைய பார்வை இல்லை. ஆனால் ராகு பகவான் முப்பத்தொன்று ஐந்து அன்று அவர் பெயர்ச்சி ஆவார். ரெண்டிலே ராகும் எட்டிலே கேது வருவார்கள். ஆனாலே ரெண்டிலே வரக்கூடிய ராகு பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக இருப்பதினால் குடும்பத்தில் தனப்பிராப்தி, சம்பாத்தியம் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். பணம் அதிகமாக வருகிறதே என்று எந்த எந்த காரணத்தை மட்டும் தேவையற்ற வகையில் நீங்கள் செலவு செய்து விடாதீர்கள். காரணம், விரயஸ்தானத்தை குருவும் சனியும் பார்ப்பதினால் வரவுக்கு மீறிய செலவுகள் நிச்சயமாக உங்களுக்கு கதவை தட்டும். விழிப்பாக இருந்து பணத்தை சேமித்துக் கொள்ளுங்கள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக வருடம் முழுவதுமே நீங்கள் நிச்சயமாக ஜனவரி மாதத்திலிருந்தே இருபத்தொம்போது மூன்று அன்று சனிப்பெயர்ச்சி இருந்தா இருந்தாலும் ஜனவரி மாதத்திலிருந்தே அதற்குண்டான பலன்களை ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்தே நீங்கள் அதற்குண்டான பலன்கள் நீங்கள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒளி தெரிய ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். அதனால் வருடம் முழுக்க முழுமையாகவே உங்களுக்கு சாதகமாகவே இந்த கிரக பெயர்ச்சி கட்டாயம் இருக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் ஆறாம் மாதம் வரை ஏழு சனி செவ்வாய் நீசமடைந்து உங்களுடைய ராசியை அவர் பார்ப்பார். அதனால் உங்களுக்கு அது அளவுக்கு அதிகமான கோபங்களும் இல்லை கணவன் மனைவிக்குள் ஒரு சில சங்கடங்களும் இருக்கலாம். அவர்களிடத்தில் மட்டும் நீங்கள் ஆறு மாதம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர் பிறகு ஆறாம் மாதத்திற்கு பிறகு எட்டிலே மறைந்து விடுவார். எட்டிலே மறையலாமா என்றால் நிச்சயமாக மறையலாம். அதனால் பெரிய சங்கடங்கள் எல்லாம் ஒன்றும் ஒன்று விடாது. அவர் மிக விரைவாக எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு என்று அவர் பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த காலகட்டத்தில் தான் அவர் பல மாதங்களாக கடகராசியிலே நீசமாக அமர்ந்து விட்டார் என்பதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக மகர ராசிக்கு ஏழரை சனி விடுவதும் ராகு கேது பெயர்ச்சியும் எல்லா விதமான நன்மைகளையும் யோகங்களையும் கட்டாயம் தர இருக்கிறது. குரு தராத என்றால் குருவும் நிச்சயமாக தரும். குருவினுடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கும் முக்கியமாக பத்தாம் வீட்டிற்கும் ரெண்டாம் வீட்டிற்கும் கிடைப்பதனால் தொழில் அதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் காத்திருக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பட்ட உயர்வு, அரசியல் பதவியில் இருப்பவர்களுக்கு உங்களை தேடி வரும். பதவி அரசாங்க பணியிலும் தனியார் துறையிலும் பணி செய்கின்றவர்களுக்கு பதவி உயர்வுகளும் நிச்சயமாக வரும். காரணம், ரெண்டாம் வீடும் பத்தாம் வீடும் வலிமையடைந்தால் இயற்கையிலேயே பன்னெண்டாம் வீட்டிற்குண்டான சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்ற அர்த்தம். ஆனால் சுபவீரியங்கள் பெரிய அளவிலே கட்டாயம் ஆகும். அந்த சுபவீரியங்கள் சுபவீரியங்களாக இருக்கட்டும், வீண் விரயங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு நீங்கள் சென்று விடாதீர்கள் என்பதே ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்கள். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் உங்கள் மனமும் புத்தியும் நேர் வழியிலே செல்லும் என்பதை நீங்கள் நம்பலாம். இருந்தாலும் பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் சற்று சிக்கனத்தை கடைபிடியுங்கள். எவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் வட்டியும் முதலுமாக சேர்த்து மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அனுபவிக்கக்கூடிய ராசியில் மகர ராசியை முதன்மை பெற்றிருக்கும். காரணம், ஏழரை சனி முழுமையாக உங்களை விட்டு விலகிவிட்டதே என்பதுதான் அதற்குண்டான அர்த்தம். சகல விதமான சௌபாகியங்களும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியினுடைய அமைப்புக்கேற்ற மாதிரி மிகப்பெரிய வளங்களும் வசந்தங்களும் வெற்றியும் உங்களை அரவணைக்கப் போகிறது. நீங்கள் தயாராக வருக வருக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே என்று நிச்சயமாக நீங்கள் பூர்ணமாக வரவேற்கலாம். சகல விதமான சௌபாகியங்களும் வெற்றியும் யோகமும் கட்டாயம் உண்டாகும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த வருடம் அற்புதமான முறையிலே திருமணமும் குழந்தை பாக்கியமும் சொந்த வீடு வண்டி வாசல் வாகனங்கள் சேர்க்கையும் சொத்து சேர்க்கையும் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பன்னெண்டாம் வீட்டை குருவும் சனியும் பார்ப்பதனால் ஆன்மீக சுற்றுலாவுகளும் காசி, கயா, காவேரி, கங்கை, துங்கபத்ரா போன்ற புனித நதிகளுக்கும் மகான்களுடைய ஜீவசமாதிகளுக்கும் சென்று தரிசிக்கக்கூடிய பாக்கியமும் மிக மிக அற்புதமாகவும் பிரமாதமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரியா எல்லாருக்கும் ஒரே விதமான பலன்கள் தான். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கை வளமாகவும் வலிமையாகவும் நீங்கள் கட்டாயம் ஆக்கிக் கொள்ளலாம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நீங்கள் வருக வருக என்று வரவேற்க மகர ராசிக்காரர்களும் மகர லக்னக்காரர்களும் காத்திருக்கலாம் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விசேஷமான உண்மைகளாகும்.